ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு vlog தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் காட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொய்யா காட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மரத்துக்கு வந்து நான் மண் அணைக்க போகிறேன். இது வந்து கண்ணுலேயே வந்துட்டு மண் அணைச்சிருக்கணும், இருந்தாலும் வந்து அணைக்க முடியல. இப்போ வந்து அணைக்க போகிறேன். வாங்க இப்போ அதை பார்க்கலாம். அப்படியே தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து என்னென்ன வேலை செய்ய போகிறேன் அப்படிங்கிறதையும் அப்படியே பாருங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
பண்ணிட்டு
முள் கிடக்காம பார்த்து வா.
ம்
இங்கே வேறு இது ஃபுல்லாகவே முள், காற்றுல பூரா அள்ளி போட்டிருக்குது, முள்ளை போட்டிருக்கு, பார்த்து வா.
இன்றைக்கி கேமராமேன் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவை தான் வந்து எடுக்க சொல்லியிருக்கேன். அதாவது என்னுடைய பொண்ணு, பெரிய பொண்ணை தான் வந்துட்டு எடுக்க சொல்லியிருக்கேன். அப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி எடுக்கிறா அப்படிங்கிறது தெரியல. சரி பார்க்கலாம், என்ன பண்ணுறது, அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியது தான்.
எங்கே
கொஞ்சம் நில்லுமா.
பாரு கரிசலாங்கண்ணி, கரிசலாங்கண்ணி பற்றியா? வெள்ளை கரிசலாங்கண்ணி இது ஃபுல்லாகவே இருக்குது. ஆனால் நாம் கே தேடுறப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. இப்போ தேவையில்லாதப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரிசலாங்கண்ணி எங்கனக்குள்ள நிறையா, அது வந்து ஒரு ஒரு லிட்ரு எண்ணெய் காய்ச்சலாம், அந்தளவுக்கு வந்துட்டு தலை கிடக்கு. நம்ம தேடுறப்ப கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த மாதிரிக்கு இந்த மாதிரிக்கு வந்துட்டு எல்லாத்தையும் வெட்டி வந்துட்டு அணைச்சி கட்டணும். இப்போ மண்ணை வெட்டி வந்துட்டு போடணும், மேலே போடணும். ஃபுல்லாக அந்த காற்று அடிக்க அடிக்க அடிக்க, சித்திரை சொல்லி காற்று அடிக்க அடிக்க எல்லாமே கிழக்கமாகவே சாய்ச்சிக்கிட்டே போகுது. அதனால் ஆரம்பத்துலேயே கண்ணுலேயே வந்துட்டு மண் கொட்டியிருக்கணும். இப்போ வந்துட்டு அது முடியாமல் போயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதிக வேலை, ரொம்ப கஷ்டமான வேலையாக போயிடுச்சு இப்போ. வா.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்துட்டு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எல்லா கன்றுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா சாஞ்சு போயிருச்சு. அதனால் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மனவேதனை தான், எப்பட்றா வந்து கட்ட போகிறோம் அப்படிங்கிறது எனக்கும் வந்துட்டு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அப்பா வந்து எப்படி கட்டணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
அப்படியே தூக்கி ரெண்டு பேரும் சேர்ந்து நிமித்தி அப்புறம் தூரில் மண்ணை போட்டு அம்மாட்டி அலை உதிச்சு விட்டு அப்புறம் அள்ளி இந்தோரு அங்கே அங்கே நிமித்திருக்கிறாரு வேறு. அது மாதிரி நிமித்தி பார்ப்போம் போங்க.
ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கீழே படுத்துருக்கிற கண்ணை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தூக்கி நிமித்தணும். நிமித்தி அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கனாக்கா மண் போடணும், மிதிக்கணும்.
ஐலசா.
நிமித்தி இப்படி
பிடிச்சிக்கட்டா, வெட்டி போட்டா.
வெட்டி போட்டுருந்த தூரில் தூர்கள் அம்மாட்டி இப்படி அதை விட்டு எட்டு நாப்பில் இரண்டு நாப்பில் வெட்டணும், பக்கத்தில் வெட்டக்கூடாது. பெரிய மாட்டி எடுத்து எட்டு நாப்பில் இரண்டு நாப்பில் பெரிய மாட்டி எடுத்து அந்த புடியால் அந்த புடியில் விட்டு மிதிச்சு விட்டு ஏற்றணும். அப்போ ஏற்றிருக்குது பாரு. வந்து இந்த போடு,
இரு, அந்த அம்மாட்டி எடுத்துக்கலாம்.
அப்பா மாட்டி எடுத்து போடு.
இல்லை ஒட்டதான்
ஆடி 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 ஆடியே வந்துருது. இந்த இந்த அம்மாட்டி புடியால நேற்று
இரு பாப்பா.
நீ வந்து புரிய புடி, அந்த இதுக்கெல்லாம் அசையாது. நீ வந்து புரிய புடி, அதுக்கெல்லாம் விடாத, அப்படியே விடியாந்துரும். இங்கே வந்து புடி நீ. அதுக்கிட்டே ஆள் கேட்க நிறைய
தள்ளிக்க.
பிடிச்சிக்கோ. இங்கிட்டு நின்று எப்படி அதுக்கெல்லாம் நிற்காது, வந்துக்கிட்டே இருக்குது பாரு.
நீயே சொல்கிற ஏம்மா, நீயே சொல்கிறியா எப்போ ஆஃப் பண்ணணும்னு?
ம், இந்த அளவுக்கு தாங்கி பிடிக்கணும். முதல்ல மண்ணை போட்டிருந்தா இப்போ உம்பிட்டு பிரச்சனை இல்லை.
முதல்ல மண்ணை போட்டிருந்தா இருக்கும். அந்த காட்டில் போய் இறங்கி வேலை வந்து எனக்கு வேலையை இடம் கொடுக்கல. செக்காலபுரம் தாய்தா இதை சேர்த்து பிடிக்குது. செக்காலபுரம் தாய் நீ இங்கிட்டு போட்டோன்னே அங்கிட்டு போய் தாய் விடாத.
அமுச்சு வெட்டுறதை எடு சிவியா.
வெட்டில் இருந்து நான் எடுத்துகிட்டே தான் இருக்கிறேன்.
நீ பேசிக்கிட்டே இரு. திருப்பி எனக்கு ஒத்தனுக்கு ஒத்த வரி ஒத்தனுக்கு ரெட்டை வரிங்கிற மாதிரி நான் திருப்பி ஒரு பேசணும் அப்புறம்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க எப்படி வந்து நான் வெட்டி போட்டு அந்த மண்வெட்டி அந்த புடியால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குத்து குத்தி விட்டு அப்புறம் காலில் வச்சு மிதித்து விட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா மறுபடியுமே சாஞ்சிட்டு வருது. அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான் பிடிச்சிட்டே இருக்கேன்.
ஆளால் அப்படியே பிடிச்சி
இன்னும் ஒரு பத்து கொட்டு போட்டால் தான் வந்துட்டு அது நிற்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா விட்டுட்டு வந்து நானும் வந்து சேர்ந்து வந்து வெட்டி போடணும். இந்த மாதிரிக்கு வந்துட்டு யாரும் தோப்பு போடுறவங்கெல்லாம் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்று வந்துட்டு ஆழத்தில் வந்துட்டு குழி தோண்டி வந்துட்டு வைக்கணும். அதே சமயத்தில் கொஞ்சம் இளங்கன்னாக இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூருக்கெல்லாம் வந்துட்டு மண் வந்துட்டு அணைச்சிடணும். இது வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பா செஞ்சதெல்லாம் கரெக்டு தான். கரெக்டாக அவர் வந்துட்டு இந்த வேலை செய்கிறாரு. செஞ்சு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்திங்கனாக்கா அப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நெஞ்சு வலி வந்துடுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட்டை வந்து ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு அந்த ரேஞ்சுக்கு வந்து அடைப்பு, ஹார்ட் அட்டாக் வந்து பார்த்திங்கன்னா வந்துடுச்சு. அதனால வந்துட்டு அப்பாவால் திருப்பி வ மீண்டும் வந்து அந்த வேலையை வந்துட்டு அவரால் வந்துட்டு எடுத்து செய்ய முடியலை. அந்த ஒரு காரணத்தால் தான் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கன்று எல்லாமே இந்த நிலைமைக்கு வந்துட்டு வந்துடுச்சு. அதோடு வந்து பார்த்திங்கனாக்கா எருமை சாணி, எருமை சாணி உரங்கிறதுனால கன்று வந்து பார்த்திங்கனாக்கா வச்சு ஒரு வருஷம்தான் ஆயிருக்கு. போன வருஷம் லீவுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சின்ன கன்னாக இருந்து நான் அதில் காடு கொத்தி நான் வந்துட்டு நான் வீடியோ போட்டிருப்பேன். இந்த வருஷம் நான் போய் பார்க்குறேன், பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு மரமாக வந்துருச்சு. ஏதோ மூணு வச்சு மூணு வருஷத்து கன்றுங்கிற ரேஞ்சுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய கிளையா வந்துட்டு வந்துருச்சு.
நினச்சி என் காலை வெட்டிடாதீங்க.
எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது. அவ்வளோதான் மக்களே, இவ்வளோ தான் முடிஞ்சது. நீ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா விறகு கட்டணும்.
தூ என்னது? ஆ என்ன தூக்கிட்டு வந்து பண்ணிட்டு இருக்க? அட இங்கே கொண்டாண்ணாயா வா தூவா தூவா. ஐயோ தூ மணி வாடா இங்கே வா. தூ மணி வா வாடா வா வாடா வாடா மணி வாடோ வா வாடா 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 கொண்டுடா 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 குடுறா விறகு கட்டணும்டா குடுறா. ஏன்டா இப்படி பண்ணுற குடுறா.
இது ஒரு சாமர்த்தியமாக வந்து பார்த்திங்கன்னா நான் விறகு கட்டுறதுக்கு வந்து கயிறு கட்டி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் போட்டிருந்தேங்க. நானும் காட்டிலேருந்து மண் செடிக்கு வந்து மண் கொய்யாத்த செடிக்கு வந்துட்டு மண் அணைச்சிட்டு வர்றேன், விறகு கட்ட போகலான்ட்டு நானும் வர்றேன். பேசிட்டு இருமா நான் போய் ஒரு கட்டு விறகு கட்டிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். வந் நானும் வர்றேன், வந்து கயிறு எடுக்க போகிறேன். இது வந்துட்டு வேக வேகமாக வந்து கயிற்றை தூக்கிட்டு ஓடியே போயிருச்சுங்க. ஒரு சாமர்த்தியம் கொடுக்க சொன்னால் தர மாட்டேங்குது. அங்குக்கு அங்கே எல்லா பக்கமும் போய் இறச்சி விட்டு வந்துருச்சு கயிறு பூரா. அப்புறம் கடிச்சும் வச்சிருச்சு. இங்கே ஒரு கயிறு கிடக்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு கயிறு கிடக்குது, அங்கே ஒரு கயிறு, எல்லாம் கொண்டு போய் வளைச்சி வட்டம் போட்டு விட்டு வந்துருச்சுங்க. கேட்டால் கொடுக்கவே மாட்டேங்குது, ஆளுக்கு பக்கத்துக்கே வர மாட்டேங்குது. எல்லாம் அங்கிட்டு அங்கிட்டு கொண்டு போய் தூரமாக போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்துருச்சு பார்த்துக்கோங்க. எப்படியோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கிட்ட இருந்து கயிற்றை வாங்கிட்டு அது கடித்து துப்பி போட்ட கயிறெல்லாம் எடுத்து மறுபடியும் நல்லா முடிஞ்சு போய் வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து பனை மட்டை தான் வந்துட்டு நெல் அவிக்கிறதுக்காக வந்து கட்டிட்டு வந்திருக்கேன். ஏன்னா இங்கேருந்து நடந்து போகையில் சும்மா தான் வந்து வெறுங்கை வீசியே தான் நடந்து போவோம். சரி அப்போதைக்கு போகும்போதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டு கட்டிட்டு போனோம் அப்படின்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா இதுக்குன்னு தனியாக ரிஸ்க் எடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் வந்துட்டு பார்த்திங்கன்னா விறகு கட்டுறதுக்குன்னே தனியாக வந்துட்டு நாள் ஒதுக்குற மாதிரிக்கு இருக்கும். சரி நம்ம இங்கேருந்து வீட்டுக்கு போகிறப்போ வந்து பார்த்திங்கன்னா கட்டிட்டு போயிடலான்னு பார்த்து தான் வந்துட்டு கட்டிட்டு போகிறேன். வீட்டுக்கும் தோட்டத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் வந்து வித்தியாசம் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம். பாய்.